அனைவருக்கும் வணக்கம் இந்த மேடை மிக முக்கியமான ஒரு மேடையாக பார்க்குறேன் பொதுவாக பத்திரிக்கையாளர்கள் தான் இன்றைக்கு கலைஞர்களையும் படைப்பாளிகளையும் கொண்டு போய் வெகு ஜனங்களிடம் கொண்டு போய் சேர்க்குற ஒரு காலகட்டம் அப்படி இருக்கும் பொழுது இந்த மேடை வந்து ஒரு அற்புதமான ஒரு ஆளுமைகளை நிலைநிறுத்தி இந்த இருந்தாலும் ஒரு பெரிய ஒரு சின்ன வருத்தமும் குறையும் வந்து ஐயா இளையராஜா அவர்கள் இசைஞானி அவர்கள் இங்கே வந்து அமர்ந்து இருக்கணும் அது காலச்சூழல் அது நிறைய பேர் அதை பற்றி பேசிட்டாங்க இருந்தாலும் அவர் இல்லாத அந்த ஒரு அலங்காரம் கொஞ்சம் குறைவாகவே இருக்கிறது எனவே எல்லாம் உள்ள இறைவன் அவருக்கு எல்லா அருளையும் துணிவையும் கொடுத்து அந்த அவர் அந்த அந்த ஒரு இழப்பிலேருந்து வெளியில் கொண்டு வரணுங்கிறத எல்லா உள்ள இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன் அடுத்து வந்து ஆதிராஜனை பொறுத்திய நான் வந்து பாடல் எழுத தொடங்கிய காலகட்டத்திலேருந்தே முயற்சி பண்ண காலகட்டத்திலேருந்தே எனக்கு நண்பர் பொதுவாக வந்து ஒரு பேனாக்காரன் இயக்குனராக மாறுவது அவ்வளவு இயல்பாக முடியாத ஒரு காரியம் அந்த குடும்பத்திலேருந்து வந்து பெரும் போராட்டங்களுக்கு மத்தி இன்றைக்கி தொடர்ந்து ஒரு நாலாவது படமும் ஐந்தாவது படமோ எனக்கு இயக்கி எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெகுஜனங்கள் இருக்கிற ஒரு மேடையில் வந்து ஒரு பத்திரிக்கையாளர் இருப்பது இது பத்திரிக்கையாளர் குடும்பத்துக்கு கிடைத்த வெற்றியாக நான் பார்க்குறேன் இன்றைக்கு அதே ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வெறும் வெறும் பேனாவை வைத்துக்கொண்டு காகிதங்களோடு பேசிக்கொண்டிருந்த ஒரு காலகட்டம் போய் இன்னைக்கு விமர்சனம் பண்ணவும் இன்னும் வந்து கதை விவாதங்களில் கலந்து கொள்வதற்கும் அல்லது பாடல் எழுதுவதற்கும் இப்படி பல காலகட்டங்கள்ல பத்திரிகையாளர்களை தேடக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குன்னா அது பத்திரிகை துறையில இருக்கிற வலுவான சிந்தனையாளர்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக நான் நிறுகிறேன் அந்த வகையில அவருடைய தொடர்ந்து ஓடி வந்த அந்த போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் நினைவெல்லாம் நீயடா அந்த படம் வந்து கிடைத்திருக்கு அதுக்கு வந்து தயாரிப்பாளர் உண்மை அவருக்கு தான் நமக்கு வந்து முதல்ல பாராட்டு கொடுக்கணும் ஏன்னா ஒரு இயக்குநரை நம்புவதை விட ஒரு பேனாக்காரனை நம்பி வந்திருக்கீங்க அது வந்து பாராட்டக்கூடியது கூடியது ரெண்டாவது வந்து இந்த படத்தில் வந்து நான் ஒரு மூணு பாடல் எழுதியிருக்கிறேன் ஆனா நான் பொதுவாக பே மா மேடையில பேசும்போது எனக்கு முன்னாடி பேசுறவங்களுக்கு யாருக்கும் பதில் சொல்ல மாட்டேன் ஆனா இந்த மேல சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் நிறைய நேரம் எடுத்துக்க மாட்டேன் பயந்துடாதீங்க ஏன்னா எல்லாமே காலம் தொடர்ந்துட்டு இருக்கு ஏன்னா பொதுவாக நான் எனக்கு சில நேரத்தில் ஆதங்கமாக நான் சொல்லுவேன் நான் எழுதுற நான் இது வரைக்கும் ஒரு மூவாயிரம் பாட்டு எழுதியிருக்கேன் ஒரு முப்பது பாட்டு தான் கமர்சியல் பாட்டு ஏன்னா மூவாயிரம் பாட்டில் குறைந்தபட்சம் ஒரு ஒரு ஐநூறு பாட்டாவது மிகச்சிறந்த பாடல்கள் இருக்கும் நான் நம்புகிறேன் அப்போ அதை விமர்சனம் பண்ண முன்வராத இந்த சமூகம் ஒரு கமர்சியலை தூக்கி அப்படி பொழுது சிநேகனுடைய அடையாளம் இதுதான் அப்படி சொல்லும்போது சில நேரத்தில் எனக்கு வருத்தம் வரும் இது வந்து நான் பதிலாக சொல்லலை ஏன் அதை சொல்கிறேன்னா

நல்ல பக்கம் இன்னும் சொல்ல போனா அந்த ஒரு வாய்ப்பு யாருக்கு கிடைச்சுன்னு தெரியல என்னுடைய முதல் படம் பாண்டவர் பூமி வெளியில வந்த பிறகு முதல் படம் முதல் பாட்டிலேயே அரசு விருது வாங்கிய ஒரு கவிஞனாக நான் இருக்கிறேன் ஏன் அதை நான் இங்க வந்து இந்த மேல சொல்றேன்னா ஏன் ஒரு நல்ல விஷயத்தை இந்த சமூகம் எடுத்து கொண்டாட மாட்டேங்கிறது அப்படிங்கும்போது சின்ன வருத்தம் ஒரு படைப்பாளனாக இருக்கதை நான் பதிவு செய்கிறேன் இது வந்து பேரரசன் மீதோ அல்லது அண்ணன் உதயகுமார் மீதோ வருத்தத்துல சொல்லல ஏனாலும் சில நேரங்களில் சில விஷயத்தை பதிவு செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது அதே மாதிரி ராஜன் அண்ணன் பேசும்பொழுது மரியாதை இல்லாத தலைப்புனார் காதல் மரியாதை எதிர்பார்ப்பதும் இல்லை எதிர்பார்த்தால் அது காதலும் இல்லை

கலை கலாச்சாரம் பண்பாடு எல்லாத்துக்குள்ளும் காதல் பின்னி பிழையப்பட்டு கிடக்கிறது நினைவுகளுக்கு அந்த காதல் நிற்கும் போதுதான் ஒரு ஆளுமை நமக்குள் இருக்கிற அந்த சோம்பல்களை தூக்கி எறிந்துவிட்டு காதல் அடுத்த காலத்து கொண்டு வருகிறது ஒரு படைப்பாளனை எனவே காதல் கொண்டாடப்படுவதை தவிர வெற்றி தோல்வேண்டி நிர்ணயிக்கப்படுவதற்கு எவனுக்கும் வருகதை கிடையாது காரணம் காதலை காதலாய் காதலில் காதலித்தவர்கள் காதலில் எவனும் இல்லை காதல் காதலாகவே இருக்கிறது இங்கே தோற்பது காதலர்கள் தானே தவிர காதல் ஒருபோதும் தோற்பார் தோற்றுக் இருக்கிறார்கள் காதலர்கள் ஆனால் காதல் வென்று கொண்டே இருக்காது தோற்றால் இன்னும் சொல்ல போனா இங்கே காதலை வெளிப்படுத்தி வென்ற காதல்களை விட காதலை வெளிப்படுத்தாமல் வென்று கொண்டிருக்கிற காதல்கள் அதிகம் எல்லா நட்புக்குள்ளும் காதல் இருக்கிறது காதல் இல்லாத நட்பு என்றால் அதுக்கு பேர் நட்பு இல்லை சொல்லாமல் வேண்டால் இருக்குமே தவிர காதல் இல்லாமல் இருக்காது எல்லா நட்புக்குள்ளும் காதல் செறிந்து போய் கிடக்கிறது நிறைந்து போய் கிடக்கிறது அதை கொண்டாடணும் என்னத்தை கொண்டாட கொண்டாடப்போற எல்லாம் விதமாக போன பிறகும் அந்த நினைவுகள் தான் அழகான நினைவுகள் அவனோ அவளோ அதுவோ எதுவோ எதுவாக இருந்தாலும் ஆண் மேலும் பெண் மேலும் வருவது காதல் அல்ல நினைவுகள் மீது புன்னகை மீது நடக்கும் பொழுது சைகையின் மீது வெக்கத்தின் மீது மலர்களின் மீது வண்டுகளின் மீது நிறங்களின் மீது மாலை பொழுதின் வெயிலின் மீது சுகங்களின் மீது குளிர்ச்சியின் மீது காதல் விரிந்து கொண்டே இருக்கிறது பாவம் மனிதம் காதலை கொண்டாட மறுக்கிறது எனவேதான் இன்றைக்கு இலக்கியங்களில் இருந்து மொழிபெயர்த்து இன்றைக்கு சின்ன சின்ன விஷயங்களை பதிவு செய்வதற்கு திரைத்துறை நமக்கு கிடைத்திருக்கிறது அப்பேற்பட்ட ஒரு காதலைத்தான் ஆதிராஜன் எடுத்து அழகாக சொல்லியிருக்கிறார் சின்ன வயசுல இதை ரொம்ப பாராட்டக்கூடியது சொன்னாங்க இதை தொடங்கும் பொழுது தமிழ் தாய் வாழ்த்து சொல்லும் பொழுது ஒளியில வந்து நம்ம கேட்கிறோம் ஒரு பயம் இருக்கும் ஏறத்தாழ ஏழாயிரம் மேடைகள் ஏறி இருக்கிறேன் அதுல மூவாயிரம் மேடைகள் பள்ளி மேடைகள் நான் கட்டாயமாக நான் எழுகிற பள்ளி மேடைகளில் தயவு செய்து ஒளிப்பெருக்கில் தமிழ் தாய் வாழ்த்தை போடாதீர்கள் எல்லோரும் சேர்ந்து பாட வேண்டும் என்று நான் அவ்வப்போது கட்டாயப்படுத்துவேன் அது இன்றைக்கு கட்டாயப்படுத்தாமல் நிறைவேறிருக்கிறது அதற்கு அண்ணன் உதயகுமார் அவர்களுக்கு நன்றி சொல்ல கழிவுபடுத்த ஏன் நம்ம எல்லாமே ஒன்னாக சேர்ந்துதான் வாய்ப்பாடை கற்றுக்கிட்டோம் ஒன்று ரெண்டை கற்றுக்கிட்டோம் அதை கற்றுக்கிட்டோம் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் கத்துக்கிட்டோம் திருக்குறளை கத்துக்கிட்டோம் நலவென்பா நாளடியார் எல்லாம் சேர்ந்து சேர்ந்து பேசினதுனால்தான் அவ்வளவு பெரிய ஆளுமை இதுக்குள்ள தாய் இந்த மேடையில் எல்லோரும் வாய்விட்டு பாடியதற்காக வாழ்த்து சொல்வதோடு ஒரு அழகான காதலை நினைவெல்லாம் நீயடா படம் பதிவு செய்திருக்கிறது காதலை கொண்டாடுபவர்கள் இந்த காதலை கொண்டாடுகிற தலைமுறைகளுக்கு எடுத்துச் செல்லுங்கள் நன்றி வணக்கம்